ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். என்னோடய ஸ்டைலில். எவ்வளோ பிஞ்சு கத்திரிக்காய் பாருங்களேன், ரொம்ப நல்லா வந்தது. அதனால் சரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் poriyal ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் இது மாதிரி நீட் நீட்டாக வெட்டிட்டேன் கத்திரிக்காவை. நெக்ஸ்ட்டு வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் பொடி பொடி, ஒரு பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி கருவேப்பிலை எடுத்து வச்சாச்சு. இது வந்து வேக வச்சு கூட பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரே ஒரு இன்க்ரீடியண்ட்டை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அது எத்தனை பேர் ஆட் பண்ணுவாங்கன்னு தெரியாது, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் வச்சுக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க, கடாய் வச்சுக்கோங்க, ஆயில் போட்டுக்கோங்க. அதில் கடுகு போட்டுக்கோங்க தாளிப்புக்கு. கடுகு கொஞ்சம் பொரியட்டோன்னு சொல்லிட்டு பொரிய சொல்லவே நம்ம வந்து துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த துவரம்பருப்பு தான் அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலுக்கு அவ்வளோ ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்ய தெரியாதவங்க ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காவோட ஃப்ளேவரை அவ்வளோ என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். துவரம்பருப்பு நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு தேவைப்பட்டால் இதில் பூண்டு கூட போட்டுக்கலாம் உரிச்சி. நான் போடலை, தேவை இருக்கிறவங்க போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இந்த மாதிரி வதங்குங்க. வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா தக்காளி நல்லா ஒரு பெரிய தக்காளி பழுத்த தக்காளியாக போட்டு நல்லா வதக்குங்க. தேவைப்பட்டால் சால்ட்டு கூட போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் மட்டும் போட்டு கூட கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காவை தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் போடலாம், அப்படியும் பண்ணலாம். இது வந்து நான் ரொம்ப நேரம் வதக்க போகிறதில்ல. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காய் முருங்கைக்காவையும் போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே மசாலா போட போகிறேன் நான். அதனால் நான் வந்து டேரெக்டாகவே முருங்கைக்காவை போட்டுக்கிறேன். நான் சாம்பார்லலாம் முருங்கைக்காய் காரக்குழம்புலலாம் வதக்க மாட்டேன், டேரெக்டாக அப்படியே போடுவேன். அப்போ தான் அதில் வந்து அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அப்படி தான் போடுவேன். இதில் இப்படி பண்ணலாம் பாருங்கள். இதில் நம்ம போடுற அந்த துவரம்பருப்போட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காய், அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த poriyal சாப்பிட்றதுக்கு. எத்தனை பேருக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் poriyal பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு வதக்கு நல்லா வதக்குங்க. சும்மா ஒரு 2-3 செகண்ட் வதக்குங்களேன் போதும். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக காரம் போட்டால் கூட போதும், இதுக்கு ரொம்ப தேவைப்படாது. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் பொடி போட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு முதலே போட்டிருந்தீங்கன்னா பார்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி லைட்டாக தெளித்து ஊற்றுங்க. கொஞ்சமாகவே ஊற்றுங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலரி கொடுத்து மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். முருங்கைக்காய் வேக தான் லேட் ஆகும், கத்திரிக்காய் உடனே வெந்துடும். நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து கலரி கலரி விட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த தண்ணியாகவும் இல்லாமல், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல், ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ஒரு செமி சாலிடாக எடுத்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரசம் சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு அப்படியே பிசைஞ்சு சாதத்தில் சாப்பிட்றதுக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலே போட்டு சாதம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தெரியாதவங்க இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய samayal vlog இருக்குது என்னோடய வீடியோவில், என்னோடய vlogல போய் பாருங்கள்.
எத்தனை பேருக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் poriyal பிடிக்கும்னு சொல்லுங்கள். பட் நிறைய பேருக்கு பிடிக்குங்க. அந்த டேஸ்ட்டை வந்து அடிச்சிக்கவே முடியாதுன்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு ரொம்ப இதுவாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி மெத்தடில். இதில் நான் போட்டது எதுவுமே இல்லை. மேக்ஸ் நான் போட்டது அந்த துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பு தான் இந்த கத்திரிக்காய்க்கு அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.